Hi friends, welcome to Karthik Diaries. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வேணுன்ற பொருளை எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு, மசாலாலாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. அப்போ தான் வந்து வெடிக்காது. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கிட்டே இருங்க. உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து மட்டனை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொதி வந்தோடனே முருங்கைக்காய் போட்டு மூடி வச்சுடுங்க. அது மூடி கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் வெந்துச்சுன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, அதை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். நாங்கள் இன்றைக்கி மீன் வறுத்து எக் வச்சு சா.